ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிளாஸ் இந்த ட்ரிங்கை குடிச்சாலே போதும், உங்க வயிற்றுல ஏற்படுற கேஸ்,அசிடிட்டி, மலச்சிக்கல், அஜீரணம் பிரச்சனைய முழுவதுமா குணமாக்கும். நம்ம கிச்சன்ல இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு இன்னைக்கு நம்ம சொல்ல போற இந்த ட்ரிங்கை ஒரு நாளைக்கு 2 தடவை குடிச்சாலே போதும். இப்ப நம்ம சொன்ன எல்லா பிரச்சனையையும் முழுவதுமா நிரந்தரமா சரி பண்ணிடலாம். சோ இந்த ட்ரிங்கை எப்படி தயார் பண்ணி எந்த நேரத்துல குடிக்கணுங்கிறத வீடியோல சொல்லியிருக்கேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுறது கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளையில ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் அதிகமா இருக்குது. குறிப்பா ஆயுர்வேத மருந்துகள்ல அதிகமா கருவேப்பிள்ளைய பயன்படுத்துறாங்க. பசிய தூண்டுது. கேஸ், டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு கருவேப்பிள்ளை ரொம்ப நல்லது. எதுக்குன்னா ரத்தத்துல குளுக்கோஸ் லெவலை அதிகப்படுத்துற சக்தி கருவேப்பிள்ளைக்கு இருக்குது. அதே மாதிரி கருவேப்பிள்ளையில விட்டமின் ஏ இருக்குது இல்லையா, அதனால நம்மளோட கண் பார்வையை அதிகப்படுத்துது. இந்த கருவேப்பிள்ளையில விட்டமின் ஏ ஓட vitamin C, vitamin D, vitamin E, flavonoids இருக்குது. அதோட இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் யூரின் இன்ஃபெக்ஷனையும் சரி பண்ணுது. முக்கியமா கேஸ் ட்ரபிள், மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்றதுக்கு இத திவ்ய ஔஷதம்னே சொல்லலாம். இந்த கருவேப்பிள்ளைய சுத்தமான தண்ணியில ஒரு தடவைக்கு 2 தடவை வாஷ் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த ரெமடிக்கு தேவைப்படுறது எலுமிச்சம்பழம். இதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சை ஜூஸ் கூட கேஸ்,அசிடிட்டி பிரச்சனையை சரி பண்றதுக்கு நல்ல மருந்து. அடுத்ததா இந்த ரெமடிக்காக நமக்கு தேவைப்படுறது இஞ்சி. இஞ்சிய சுத்தமா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தோலை எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளை முழுவதுமா குணப்படுத்தும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா இந்த ரெமடிக்காக நமக்கு தேவைப்படுறது சோம்பு. சோம்புல இருக்கிற ஆன்டி அல்சர் குணங்கள் நம்மளோட அசிடிட்டி பிரச்சனைக்கு நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பை நல்லா மென்னு சாப்பிட சொல்லுவாங்க. இதனால ஜீரண மண்டலம் துரிதமா வேலை பண்ணும். சோ சோம்பை இந்த ரெமடியில பயன்படுத்துறதால கேஸ்,அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனைய முழுவதுமா சரி பண்ணுது. இப்ப என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு அதுல முழுவதுமா தண்ணியை எடுத்துக்கணும். இதுல முதல்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சி துண்டுகளையும் சேர்க்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் சேர்த்துக்கோங்க. இதுல நம்ம சுத்தமா கழுவி வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த பொருட்களை எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 4 பொருட்களையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இந்த கிளாஸுக்கு மேல ஒரு மூடியை வச்சு மூடி நைட்டு ஃபுல்லா இந்த மாதிரி ஊற வச்சிடணும். இந்த மாதிரி ஊற வைக்கிறதால அந்த பொருட்கள்ல இருக்கிற சத்துக்கள் தண்ணியில கலந்துருது.
இந்த ட்ரிங்க் இப்போ நம்மளோட ஜீரண சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ற ஒரு டிடாக்ஸ் ட்ரிங்காவே தயாராயிடுச்சு. ஊற வச்ச தண்ணிய மறுநாள் காலையில ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கு அப்புறமா ஸ்ட்ரெயினர்ல நம்ம என்ன பண்ணணும்னா, எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா, அதோட ஜூஸையும் இதுல பிழிஞ்சு விட்டுறணும். எலுமிச்சை ஜூஸ் மொத்தத்தையும் கிளாஸ்ல பிழிஞ்சு விட்டுறணும். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவா கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, எலுமிச்சம் பழம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு. எதுக்குன்னா எலுமிச்சம் பழத்துல அசிட்டிக் குணங்கள் இருக்கிறதால எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது முற்றிலும் பொய்யான தகவல். ஏன்னா எலுமிச்சம் பழம் அசிட்டிக் குணங்கள் இருக்கிறது உண்மைதான். ஆனா அது நம்ம உணவுப் பொருட்களோட கலந்து சாப்பிடுறப்போ அது அல்கலைனா மாறுது. இந்த அல்கலைன் நம்ம ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அதனால எலுமிச்சம் பழத்தை நம்ம எடுத்துக்கிறப்போ கேஸ், அசிடிட்டி பிரச்சனை சரியாகுதே தவிர அதிகமாகாது. அதனால இந்த ட்ரிங்க்ல நம்ம தவறாம எலுமிச்சம் பழத்தையும் சேர்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தயார் பண்ண இந்த ட்ரிங்கை நீங்க எப்ப எடுத்துக்கிடணும்னா காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். இதனால உங்களோட கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனைய முழுவதுமா சரியாகும். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பொருட்களை தூர எரியணும்னு அவசியம் கிடையாது. இந்த பொருட்களை இன்னொரு கிளாஸ்ல போட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊத்தி ஈவினிங் வரைய வச்சுட்டு நீங்க இந்த ட்ரிங்கை ஈவினிங்கும் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. இதை வேஸ்ட் பண்ணாம இன்னொரு டைமும் பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், சோம்பு, இஞ்சி, எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை சேர்ந்த இந்த ட்ரிங்க் வெறும் அசிடிட்டி, மலச்சிக்கலை சரி பண்றதுக்கு மட்டும் கிடையாது. நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தி நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்குது. நீங்க வெயிட் லாஸ் ஆகுறதுக்கும் இந்த ட்ரிங்க் ஹெல்ப் பண்ணும். உங்க உடம்புல இருக்கிற விஷ பதார்த்தங்கள் எல்லாமே வெளியில போய் உங்க உடம்பு சுத்தமா டிடாக்சிஃபை ஆகுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், தவறாம தினமும் இந்த ட்ரிங்கை 2 தடவை எடுத்துக்கோங்க. உங்க உடம்புல ஏற்படுற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வாழ்க்கையில இந்த கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனை எப்பயுமே வரக்கூடாது அப்படின்னாலும் ஒருவேளை வந்திருந்தா கூட இந்த சின்ன சின்ன டிப்ஸை தவறாம ஃபாலோ பண்ணுங்க. ஒரே நேரத்துல அதிகமா சாப்பிடாம டைம் கேப் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிறத பழக்கப்படுத்திக்கணும். அதே மாதிரி நீங்க சாப்பிடும் போது நல்லா மென்னு நிம்மதியா ருசிச்சு சாப்பிடணும். தண்ணியையும் அதிகமா எடுத்துக்கோங்க. இது சம்மர் டைம் அப்படிங்கறதால 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணிய தவறாம எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு மறந்துட்டீங்கன்னா உங்க போன்ல ரிமைண்டர் செட் பண்ணிக்கோங்க. அதனால நீங்க தவறாம தண்ணியை குடிக்கலாம். அதே மாதிரி நீங்க நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்குள்ளேயோ இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ 10 நிமிஷத்துக்கு தவறாம வாக்கிங் பண்ணுங்க. எதுக்குன்னா நம்ம சாப்பிட்ட உடனே தூங்கணும்னா நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வர வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த ரெமடியோட இந்த சின்ன சின்ன டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்றப்போ கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனை உங்க வாழ்க்கையில எப்பயுமே வராது. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.